மகாராஷ்டிராவில் 20ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கும் வேளையில் தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய தாராவி மற்றும் சயன் கோலிவாடா பகுதியில் வசிக்கும் தமிழர்களிடம் தேர்தல் குறித்து கருத்து கணிப்புகளை தேர்தல் குறித்த தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக அவர்களை சந்தித்து கருத்துக்களை கேட்டறிந்தோம்.
அண்ணா, உங்க பேர் என்னது?
என் பேர் மோசஸ் துரைராஜ்.
மோசஸ் துரைராஜ் அண்ணா, இப்போ இங்க இருக்கிற கள நிலவரம் எப்படி இருக்கு? இந்த ஆட்சி மாற்றத்தை பத்தி.
நிலவரம் நாங்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பவே இல்லை. இதே ஆட்சி இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. டப்பு ரெண்டு இருக்கும் தான், கை சின்னமும் இதுவும் தான், வில்லம்பும் தான் டப்பில் ஓடிட்டு இருக்கு. ரீடெவலப்மெண்ட் எல்லாத்துக்கும் தேவை தான். ஆனால் இங்கே உள்ள மக்களுக்கு இங்கே கொடுத்தா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்தது இங்கே. ஏன்னா அடுத்த இடத்துல ஒன்று பிடிச்சி போயிட்டு அது நல்லா இல்லைல்ல. நம்ம இவ்வளோ நாள் காசு கட்டி காசு கொடுக்க வந்தது இதாக இருக்குது. எனக்கு திசைவள பக்கம் விஜய் அச்சம்பாடு. நான் இங்கே தான் பிறந்தது, இங்கே பிறந்து வளர்ந்தது. ஆமாம். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கெல்லாம் முதல்ல 20 25 வீடு இருந்துச்சு தாராவியில். அந்த இந்திரா காந்தி அம்மா ரூல்ஸ் கொண்டு வந்தாங்கல்ல புதுசாக, அதில் எல்லாமே 200 ரூவா 250 ரூபாய்க்கு விற்று லாஸ்ட்டாக ஒரு கடையும் ஒரு வீடும் அவங்க பேரில் மட்டும் வச்சுக்கிட்டாங்க.
அண்ணா, உங்க பேர் என்னது?
என் பேரு மணிகண்டன் லிங்காயத்.
மணிகண்டன். அண்ணே, இப்போ நடக்க போற விதான் சபா எலெக்ஷன், தாராவி எலெக்ஷன்ல நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க, யாருங்க ஜெயிப்பாங்கன்னு சொல்லி?
இங்க ஜோதி தாய் தான் ஜெயிப்பாங்க. முதல் வந்து 40,000 ஓட்டு வித்தியாசத்துக்கு ஜெயிப்பாங்க.
இங்க கள நிலவரம் எப்படி இருக்குண்ணே, அது உங்களுக்கு சொல்ல முடியுமா? இங்க உள்ள கள நிலவரம் எப்படி இருக்கு? இங்க மக்கள்லாம் என்ன நினைக்காங்க? நீங்க இந்த நடக்க போற ரீடெவலப்மெண்ட் பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ரீடெவலப்மெண்ட்னா இது அதானி யாருக்கும் இது இது வேணான்னு தான் கருத்து.
இது இங்க உங்க இங்க இருந்து மாத்தி உங்களை வெளி இடத்துக்கு அனுப்ப போறதா சொல்லுவாங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அதுக்காக தான் நாங்க வெறுக்கிறோம் அதானியை. இங்க வந்து அதானி நான் இங்கே இருந்து நமக்கு இங்கே இடம் தராம வேற இடத்துல ஷிஃப்டிங் பண்ற மாதிரி அப்படி மக்களோட.
வணக்கம் வணக்கம். அதாவது இப்போ மகாராஷ்டிரால எலெக்ஷன் நடக்குது. இப்போ தாராவில வந்து குடிசை மேம்பாட்டு திட்டம் அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இப்போ வந்து காங்கிரஸ் சொல்லிட்டு இருக்காங்க, வந்தாங்க ஆட்சி இந்த தாராவி குடிசை பகுதியில் நிறுத்திடுவோம்னு சொல்லுவாங்க, திட்டத்தை நிறுத்துவோம்னு சொல்றாங்க. அதனால இப்போ வந்து இப்போ உள்ள ஆட்சி உங்களுக்கு திருப்தியா இருக்கா, இல்ல உங்களுக்கு வந்து இப்போ புது ஆட்சி வரணும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ உள்ள ஆட்சினா இப்போ நடந்துகிட்டு பாஜக சிவசேனா கூட்டணி ஆட்சி தான் மீண்டும் தொடரணும்னு எங்களோட ஆசை. அந்த ஆட்சியால தான் தாராவியை புனரமைப்பு திட்டம் கொண்டு வந்து தாராவியை குடிசையை கோபுரமாக்க முடியும். நம்ம காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தாராவி குடிசையாக இருக்கணும், கடைசி வரைக்கும் சாக்கடையாக இருக்கணும். அப்படி அவங்க குடிசையா கோபுரமாக்கணும், எல்லா ஏழைகளுக்கும் எல்லா மக்களுக்கும் வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாங்கன்னா அவங்க செட்ட திட்டம் வந்தது, அவங்க எம்எல்ஏ இருக்கிறது தான். அப்பவும் அவங்களால முடியல. அதுக்கப்புறம் இன்னும் SRS திட்டத்துல நிறைய திட்டம் கொடுக்கலாம், அதையும் முடியல. அவங்களுக்கு ஆசை இந்த தாராவி பகுதியில குடிசைகளை ஓட்டு எங்கேயாவது வச்சிருக்கணும், யாரும் முன்னேறக்கூடாது அப்படிங்கிறது ஆசை. பாஜக சிவசேனா கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்க வரும்போது தாராவி பகுதியிலும் சிவசேனா இப்ப நிக்கிற காந்தாரே அவங்க வெற்றி பெறும் போது கண்டிப்பாக இந்த திட்டம் செயல்படுத்தப்படும். தாராவி மக்களுக்கு ஒரு நல்ல கட்டட அமைப்போட கிடைக்கும். அதோட மட்டுமும் இவங்க பொய்யான ஒரு தகவலை சொல்லிட்டாங்க காங்கிரஸ். அதானிசே பச்சா தாராவி பச்சா கறிக்கு ये सब झूठ பார்த்து உண்மையான தகவல் கிடையாது. அது அவங்களுக்கு எல்லாருக்குமே தாராவில குடியிருக்கிற அனைவருக்கும் தாராவில வீடு, தொழில் முனைவோர்களுக்கு தாராவில தொழில் முனைவோருக்குள்ள ஏற்பாடு எல்லாமே இந்த அரசாங்கம் செய்து கொடுக்கும். இந்த எம்எல்ஏ அது செய்து தருவதாக உத்தரவாதம் அளித்திருக்காரு மக்கள்கிட்ட. அதனால வருகின்ற தேர்தலில் வில்லம்பு சின்னத்துக்கு வாக்களித்து அவங்களை வெற்றி பெற செய்வதற்காக நாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். எல்லாரோட மக்களும் கண்டிப்பாக இந்த மாற்றம் இந்த தரப்பு நிறைவேறணும், நிறைவேறும்.
வணக்கண்ணே. இந்த உங்க பேர் என்னண்ணே?
என் பேர் வசந்த்.
உங்க பேரு?
மகேஷ்.
உங்க பேர் என்ன?
மணி.
அண்ணா, இப்போ நடக்க போற தாராவி விதான் சபா எலெக்ஷன்ல உங்களோட கருத்து என்னண்ணே? யார் வரணும்னு நினைக்கிறீங்க? எங்களோட மாற்றத்தை பத்தி நீங்க என்ன விரும்புறீங்க?
இங்கே மெஜாரிட்டி ஃபுல்லாக காங்கிரஸ் தான். இங்கே வேற யாருமே வர முடியாது. தாராவி நிலமா தான். மிச்ச ஏரியாலாம் எப்படின்னு தெரியாது. இந்த ஏரியா மட்டும் காங்கிரஸ் தான் வரும்.
அண்ணா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
காங்கிரஸ் தான் வரும்.
காங்கிரஸ் தான். ஓகேண்ணே. இப்போ உங்க ரீடெவலப்மெண்ட் பத்தி பேசிட்டு இருக்காங்க, அதை பத்தி உங்களோட கருத்து என்னண்ணே? ரீடெவலப்மெண்ட்
நல்லது, பப்ளிக்கு நல்லது, மக்களுக்கும் ஒரு சுகாதாரமா இருக்கும். இவ்வளவு ஜனத்தொகை நெருக்கம் கம்மியாக இருக்கும். அதனால மக்கள் நல்லதாக தான் செய்தாங்க. ஆனால் நல்லா மக்கள் சிலவங்க வேணும், சில வேண்டாங்க, சில பயத்துலையும் இருக்காங்க. இங்க வீடு கொடுப்பானா கொடுக்க மாட்டானா அப்படிங்கிற பாதி பயத்துல இருக்காங்க. ஆனா ஒரு கவர்மெண்ட் செய்யும்போது நல்லதுதான் செய்யும். கண்டிப்பா எல்லாம் அதுவும் சப்போர்ட் பண்ணணும். அதுதான் என்னோட கருத்து.
நீங்க வந்து
நான் வந்து நிறைய தொழில் பண்ணியிருக்கேன்.
ஓகே okay okay taxi okay okay okay.
இப்போ வந்து டாக்ஸி ஓட்டுறேன், வேலையும் பார்த்துட்டு இருக்கேன், கடையும் வச்சிருக்கேன்.
நீங்க என்ன எந்த உங்களுக்கு எந்த ஊர்ண்ணே?
ஏன்னா திருநெல்வேலி.
திருநெல்வேலி. அண்ணா, உங்களுக்கு எந்த ஊர்ண்ணே?
செங்கோட்டை.
செங்கோட்டை. எந்த ஊர்ண்ணே?
எனக்கு அம்பாசமுத்திரம்.
அம்பசமுத்திரம். வணக்கம் சார், உங்க பேரு?
வணக்கம். என் பேர் அருள்.
அருள் சார்.
ஆமாம்,
இப்போ நாளைக்கு நடக்க போற தாராவி விதான் சபா எலெக்ஷன் பத்தி உங்களோட கருத்து என்ன சார்? நீங்க மாற்றத்தை எதுவும் விரும்புறீங்களா, இல்ல இங்க நடக்கிற ஆட்சி எப்படி நடக்கு அதை பத்தி உங்களோட கருத்து?
எங்களோட மாற்றம் கண்டிப்பாக தேவை தான். அதே மாதிரி டெவலப்மெண்ட்டு அவங்க சொல்லுதாங்க. ஆனால் டெவலப்மெண்ட் விஷயத்தில் கொஞ்சம் கிளியரிட்டி இல்லை. அந்த அவங்க அது எந்த கட்சினாலும் எந்த இப்போ இதுக்கு முன்னே நிறைய பேர் ஆட்சி பண்ணாங்க, அவங்ககிட்டயும் ஒரு கிளியரிட்டி கிடையாது. இப்போ பண்ணுற ஆட்சியும் கொஞ்சம் ஒரு கிளியரிட்டி இல்லை. இருந்தாலும் அது நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்க முடியும். ரிசல்ட் வந்து டஃப் ஆகிட்டு தான்.
இல்ல அப்படியே ரீடெவலப்மெண்ட் பண்ணா இங்க இருந்து மக்களை வெளியே இடத்துக்கு அனுப்புறது சொல்லி சொல்றாங்க, அதை பத்தி நம்மளோட கருத்து?
அது வந்து நம்ம சொல்ல முடியாதுல்ல. நம்மளுக்கு என்ன ஆக்சுவலி கவர்மெண்ட் என்ன இருக்கு, ஜிஆர் என்ன பேசுறதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியாது. அந்த விஷயம்லாம் தெரிஞ்ச பிறகு தான் நம்ம எதுவும் கன்ஃபார்மாக சொல்ல முடியும். நம்ம வந்து
வணக்கண்ணே. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
அப்ப உங்க பேர் என்ன சொல்லுங்க?
என் பேர் மொஹிதீன். நான் ஒரு பிஏ சோஷியல் ஒர்க்கர் தாராயில் இருக்கேன்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த மும்பைல இருக்கீங்க?
நான் வந்து பிறந்ததுல இருந்து இங்கே தான் இருக்கேன்.
தாராவில.
33 வருஷமா நாங்கள் வந்து மும்பையில தான் இருக்கோம்.
आप कितने साल से उधर धारावी में?
मेरा पहले जन्म ही इधर का है भाई, 44 एज है आज हमारा, तो हमारा जन्म ही इधर है।
இங்க நாளைக்கு நடக்க போற வித்யான் சபா எலெக்ஷன்ல உங்களோட கருத்து என்னென்ன?
நாளைக்கு நல்லபடியா எலெக்ஷன் நடந்து முடியணும். அதுக்கான மக்களுக்கு நம்ம சொல்லிக் கொண்ட செய்தி என்னன்னா, அதிகமா வந்து மக்கள் வந்து ஓட்டு போடணும். ஏன்னா ஓட்டு போட்டாதான் தன்னுடைய குடி உரிமையை அவங்க வந்து செலுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை தான் நாளைக்கு வந்து மகாராஷ்டிரா சர்க்கார் சார்பாக நாளைக்கு எலெக்ஷன் கமிஷன் மூலியமாக நாளைக்கு ஓட்டு நடக்க இருக்குது. அது வந்து நம்ம யாரும் சொல்ல முடியாது யாரு ஜெயிக்க போறா யாரு ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனா கருத்து கணிப்பு படி பார்த்தோம்னா
இங்க மக்களோட ஆதரவு நிறைய பேர் யாருக்கு இருக்கு? மக்களோட ஆதரவு.
காங்கிரஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து தாராவி வந்து இப்ப ரீடெவலப் ப்ராஜெக்ட்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறதுனால அதை ஒரு சில மக்கள் ஆதிக்கிறாங்க, ஒரு சில மக்கள் வந்து குழப்பத்துல இருக்கிறாங்க, ஒரு சில மக்கள் என்னதான் பண்ணணும்னு தெரியாம இருக்கிறாங்க. அதனால காங்கிரஸ் மேபி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு.
अभी अपने इधर धारावी विधानसभा पे रीडेवलपमेंट का बात हो रहा है, उसके बारे में आपका क्या ओपिनियन है? आप बता सकते
सर देखो, ओपिनियन हमारा ये है, ये रीडेवलपमेंट का। देखो आज कम से कम कई सालों से हमारा आज एज है 44। हम ये 44 जब हमारा होश संभाला ना हमने कुछ 16-17 साल में, हमारा उम्र था जब 16-17 साल का, जब से हम सुनते आ रहे कि डेवलपमेंट होएगा, धारावी में बिल्डिंग बनेगा, अच्छा बदलाव आएगा, तब से आज तक हम ये सुनते ही आ रहा है। अब इसके बाद में हम मर के भी मिट्टी में चले जाएगा, तब तक ये बनेगा नहीं बनेगा ऊपर वाले को मालूम है। अगर डेवलपमेंट होता है आगे फ्यूचर में हमारा जो बच्चा लोग है उनके लिए फायदा है। हम भी सोचते हैं कि भाई डेवलपमेंट होना चाहिए, बदलाव लाना चाहिए, धारावी में अच्छा परिवर्तन होना चाहिए। हमारा जो बच्चा है, हमारा जो आगे हमारा फ्यूचर है उनका बच्चा लोग का, वो आगे अच्छा दिन निकालना चाहिए धारावी के अंदर। हम भी अभी धारावी में पैदा हुआ, बड़ा हुआ, हमारा शादी इधर ही हुआ, हमारा पूरा जन्म तिथि इधर का है, धारावी का है। तो हम भी ये सोचता है कि हमारा बच्चा भी यही पैदा हुआ, यही बड़ा हुआ। आज मेरा लड़का है 18 साल का है, 13 क्लास पढ़ रहा है कॉलेज। दूसरा एक लड़का 16 साल का है, वो 11 क्लास पढ़ रहा है कॉलेज। अभी मेरा एक छोटा लड़का और है, 3 लड़का है, तीनों मतलब पढ़ाई में अभी अच्छा है। तो मैं भी ये सोचता है कि बच्चे लोग का फ्यूचर अच्छा होना चाहिए।
हैं? உங்க பேரு?
சித்ரா.
சித்ரா. நீங்க எந்த ஊருமா உங்களுக்கு?
நாங்க சேலம் மாவட்டம்.
சேலம் மாவட்டம். இப்போ என்னன்னா இந்த கோலிவாடா வித்யான் சபா எலெக்ஷன்ல உங்களோட கருத்து என்ன?
எங்க கருத்து என்ன, யார் வந்து எங்க ஜெயிச்சாலும் நல்லது செஞ்சா சரி ஏழைகளுக்கு.
வேற மாற்றத்தை நீங்க ஏதாவது விரும்புறீங்களா?
மாற்றம் என்ன இல்லை, இப்ப இருக்கிற மாற்றத்தோட பின்னாடி இன்னும் கொஞ்சம் நல்ல மாதிரியா செஞ்சா தமிழ்காரங்களுக்கு தமிழ் செய்யலாம், எல்லா மக்களும் ஒண்ணு தான். தமிழா மராட்டியா இந்தியோ அதெல்லாம் பத்தி கேள்வி இல்லை. யாரு கேஸ் ஹெல்ப்னு கேட்டா நீங்க மறைக்காம செஞ்சீங்களா அது போதும். நாங்க எங்க சூழ்நிலை வேண்டாம்.
இங்க மக்கள் கோலிவாடா விதான் சபால மக்களோட ஆதரவு நிறைய யாருக்கு இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி ஜெயிச்சாரு தமிழ் செல்வன். இப்ப இது அது அவங்கள நசி போறது, இது எலெக்ஷனுங்கிறது அவங்க நசி போறது. அது யாரு வருவாங்க யாருன்னு நான் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா
ஆனா அவங்களுக்கு யாருக்கு வாழ்க்கை கொடுக்கறது அது அவரோட தீர்ப்பு, நான் சொல்ல முடியாது.
ஆமா
இப்ப நானே ஓட்டு போடுறேன்னா யாருக்கு போட்டேன்னு என் மனசாட்சிக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது.
ஆமா ஆமா
அது என்னோட விருப்பத்தில் நான் போட போறேன். போட்டுட்டு வந்தாலும் நான் கேட்டாலும் சொல்ல மாட்டேன், இவங்களுக்கு தான் நான் போட்டேன். யார் மனசை நாங்க நோவடிக்க மாட்டோம்.
ஆமா ஆமா அது கரெக்ட் தான்.
யாரு வந்து ஓட்டு கேட்டாலும் போடுறேன்னா போடுறதா சொல்லுவோம். போட்டது என் மனசுக்கு மட்டும் தான் தெரியும்.
வேற எங்க கோலிவாடால உங்களுக்கு இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா எந்த அரசியல் தலைவர் உடனே வந்து நிப்பாங்க? ரெண்டு பேர் இப்போ தமிழ் கேண்டிடேட் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்னு வந்து தமிழ் செல்வன் பிஜேபியில இருந்து, காங்கிரஸ் வந்து கணேஷ்குமார் யாதவ். அது ரெண்டுல இருந்து இப்போ வேற ரவிராஜா சார் ஃபர்ஸ்ட் இருந்தாரு. இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உடனே யார் வந்து நிப்பாங்க நினைக்கிறீங்க?
யாரு ஜெயிச்சாலும் நாங்க ரெண்டாவது அனுபவிச்சா தானே தெரியும். நாங்க சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டாம். நாங்க அவங்க சூழ்நிலை வரும்போது அவங்க கிட்ட யார்கிட்ட போகும்போது ஆதரவு யாரு கொடுக்குறாங்களோ அந்த ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும் போது தான் ரெண்டாவது உங்களுக்கு பேட்டி எடுத்தீங்களா நாங்க சொல்லி இவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, இவங்க எங்களுக்கு வந்து மரியாதை செஞ்சாங்க இந்த ஏழைங்களுக்கு அப்படின்னு நாங்க சொல்ல முடியும். அதுக்கு முன்னாடி நாங்க சொல்லி நாங்க யாரையுமே பூர்த்தி பண்ணிக்க முடியாது.
கரெக்டு தான், கரெக்ட். நன்றிம்மா, நன்றி. நன்றி.
மகேந்திரன்.
மகேந்திரன் ஐயா, உங்க பேரு?
ராஜேந்திரன்.
ராஜேந்திரன். கோயிலோட விதான் சபா எலெக்ஷன்ல மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாங்க
வேற மாற்றத்தை பத்தி நீங்க என்ன விரும்புறீங்க?
ரெண்டா பக்கமா தான் தப்புல இருக்குது, ரெண்டா பக்கமும் இருக்குது. எது வருதோ சனிக்கிழமை தான் சொல்ல முடியும்.
நீங்க ஐயா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மிக மக்கள் கையில் இருக்குது.
ஓகே.
மக்கள் யாருக்கு போறாங்க மெயின்.
மாற்றத்தை பத்தி நீங்க ஏதாவது விரும்புறீங்களா?
மாற்றம்லாம் ஒன்றும் தெரியல எங்களுக்கு, ஒன்றும் தெரியல, மாற்றம்லாம் ஒன்றும் தெரியல.
ஓகே. வேற நம்ம இப்போ நீங்க எந்த ஊரு, நீங்க எப்போ மும்பைக்கு வந்தீங்க?
நாங்க பிறந்தது இங்கே தான், பாம்பே.
இங்கதானா? ஊரு சேலம்.
ஊர் சேலம்.
ஐயா உங்களுக்கு எந்த ஊரு?
சேலம் சேலம் எல்லாம் ஒரே தான்.
சேலம். எல்லாம் ஒரே ஊர் தானா? ஓகே. நீங்க இப்போ இங்க என்ன தொழில் பாக்கீங்க?
எல்லாம் விரவுக்கிற வியாபாரம். இப்போ காய்கறி விற்கிறாங்க, வண்டி ஓட்ட போறாங்க.
ஓகே ஓகே. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ இங்க ஏதாவது யாருக்காவது பிரச்சனை யார் உடனே வந்து செய்வாங்கன்னு சொல்லி நீங்க யாராவது எதிர்பார்க்கறீங்க அப்படி?
இப்போ இவ்வளோ நாள் செஞ்சுட்டு இருந்தாங்க.
ஆ
நாங்கள் யாரும் இன்ன வரைக்கும் இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை இடத்துல, நல்ல மாரி தான் இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. நாங்கள் இது வரைக்கும் யார்ட்டும் போனதில்லை, வந்ததில்லை.
சரி, நன்றி ஐயா. Thank you ஐயா. மைக் இல்லை, மைக்கு.
கேளு கேளு.
ஐயா வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். உங்க பேரு?
என் பேர் மணி.
உங்க பேரு?
கணேசன்.
உங்க பேரு?
ஸ்ரீதர்.
இப்போ நான் என்னன்னா நம்ம கோலியோட விதான் சபா எலெக்ஷன்ல அதை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுவீங்க?
Thank you.
சொல்லுங்க.
கருத்துன்னா எல்லாம் நல்லா இப்போ யார் எங்களுக்கு எம்எல்ஏ நல்லா பண்ணிருக்கிறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுவோம்.
இப்போ இருக்கிற கள நிலவரம் எப்படி இருக்கு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ நடந்துட்டு இருக்க ஆட்சியோட நிலவரம் எப்படி இருக்கு?
இப்போ வரைக்கும் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு.
இல்ல, உங்களுக்கு எதுவும் மாற்றத்தை எதுவும் நீங்க
சில விஷயம் கொஞ்சம் மாற்றம் தேவைப்படுது.
இப்போ இங்க கோலிவாடா விதான சபா எலெக்ஷன்ல ரெண்டு பேர் கேண்டிடேட் நிக்காங்க. ஒருத்தர் கணேஷ்குமார் யாதவ், இன்னொருத்தர் வந்து தமிழ் செல்வன் பிஜேபில இருந்து. அதை பத்தி உங்களோட கருத்து என்னது?
ரெண்டு பேர்த்துல ரெண்டு தமிழர்கள் தான்.
ரெண்டுமே தமிழர்கள். யாரு வருவாங்க?
தமிழர்கள் யார் வந்தாலும் அப்படி சந்தோஷம் தான். ஏன்னா மக்களுக்கோசரம் நல்லது செஞ்சா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், யார் வந்தாலும்.
அண்ணா, நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, கேளுங்க. ரெண்டு கேண்டிடேட்டும் நல்ல கேண்டிடேட் தான். மக்கள் பார்த்து யாரு முடிவு பண்றாங்களோ அவங்க நிச்சயமா முன்னாடி வருவாங்க.
கண்டிப்பா.
மக்களுக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கும் தெரியும், யூடியூபர். அதனால நாங்க பெருசா ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஏதோ வந்து 23ஆம் தேதி வின்னர் நீங்களே பார்க்க போறீங்க.
ஆமா, நிச்சயம். ஓகே, நன்றி நன்றி.
ஓகே.
ரெண்டு பேருடா எம்எல்ஏ கேப்டன் தமிழ்செல்வன். இப்ப ஃபர்ஸ்ட் டைம் நிக்கிறாரு கணேஷ்குமார் யாதவ், சரிங்களா? சரி சரி. நீங்களே கேப்டனு செய்யறாரு மக்களுக்கு. புதுக்கோட்டையும் அவங்களுக்கு போடுவாங்க, காங்கிரஸுக்கு போறீங்க காங்கிரஸ் போடுவாங்க. இன்னைக்கு தமிழகாரன் நிலைமை அப்படிதான் இருக்குது. இவர் கேப்டன் கொஞ்சம் அப்படியே அப்படியே ரெண்டு பேரோட இருக்கிறாங்க. இப்படி என்ன ஆகுமோ தெரியல. நம்ம கவிராஜாவோட ஹிசாப்ல கொஞ்சம் காங்கிரஸ் காரங்க போனா பிஜேபி நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் கல்யாணமா இருக்கட்டும், ஒரு இறந்த இதா இருக்கட்டும், எல்லா ப்ராப்ளமும் வராது. அவர் என்ன செய்யணுமோ அதெல்லாம் மாலைக்கெல்லாம் போட்டு செய்ய வேண்டிய செஞ்சுட்டு கொஞ்சம் இருக்காலும் சரி இல்லைன்னாலும் சரி, ஏதோ அந்த குடும்பத்துக்கு கொஞ்சம் பைசா கொடுத்து ஒரு அதிகமாக செஞ்சு காசு கொடுத்துட்டு கொஞ்சம் நல்லா செய்யறாரு. வரணும்னு சொல்ல முடியாது. திருவிழாவா இருக்கட்டும், இந்த மாதிரி காரியமா இருக்கட்டும், எந்த காரியமா இருந்தாலும் அவரு வந்துடுறாரு.